ஓம் சக்தி.
அருள் வாக்கும் அனுபவங்களும். நான் கண்ட அம்மா சக்தி சண்முக சுந்தரி, அண்ணாமலை நகர், சிதம்பரம். அம்மாவின் அருட்பார்வை எனக்கு 1991ஆம் ஆண்டில், அதாவது 39வது வயதில் கிடைத்தது. ஆதிபரா சக்தி வேறு, அடிகளார் வேறு என்று இதுவரை பிரித்து பார்க்க முடியவில்லை. எங்கள் பகுதியில் முதன் முதலில் கமலீஸ்வரன் கோயிலில்தான் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் அமைத்திருந்தனர். அதில்தான் நான் உறுப்பினராக இருந்தேன். வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வழிபாடு. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பூஜை நடைபெறும். அந்த மன்றம் சிதம்பரத்தில் இருப்பது. நான் அண்ணாமலை நகரிலிருந்து மன்றத்திற்கு சென்று வழிபாடெல்லாம் முடித்து வீட்டுக்கு செல்ல இரவு 7 அல்லது 8 மணி ஆகிவிடும். இவ்வாறு 3 வருடங்கள் வழிபட்டு வந்தேன். மன்றம் வை, மன்றம் வை என்று ஒரு குரல். ஒரு நாள் இரவு நான் உறங்கிக் கொண்டிருந்த போது மன்றம் வை, மன்றம் வை என்று ஒரு குரல் என்னை எழுப்பியது. கண் விழித்து பார்த்தேன். யாரும் இல்லை. எங்கிருந்து இந்த குரல் என்று ஒன்றுமே புரியவில்லை. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் நான் பாயில் படுக்க மாட்டேன். வெறும் தரையில்தான் படுத்து உறங்குவேன். அடிக்கடி அந்த குரல் மன்றம் வை என்று கூற கேட்டு எழுந்து உட்காருவேன். என்ன, ஏன் விழித்திருக்கிறாய் என்று என் கணவர் விசாரிப்பார். என்னவோ தெரியவில்லை, கீழே தலையை வைத்து படுத்தால் மன்றம் வை, மன்றம் வை என்று குரல் கேட்கிறது, தாங்க முடியவில்லை என்பேன். முதன் முதல் அண்ணாமலை நகரில் மன்றம். ஒரு நாள் உறக்கத்தின் போது ஒரு கனவு. புவனகிரி வேள்விக்குழு பொறுப்பில் உள்ளவர் சக்தி மனோகரி. அவர் வேள்வி கலசம் ஒன்றை ஏந்தியபடி எங்கள் வீட்டு கதவு வழியாக வருகிறார். வீட்டு கதவுகள் இரண்டும் தங்க நிறத்தில் ஜொலிக்கின்றன. உடனே கண் விழித்து கொண்டேன்.
என் கணவரிடம் கனவில் கண்ட காட்சி பற்றி கூறினேன். ஒன்றும் புரியவில்லை. என்ன நடக்குது என்று பார்க்கலாம் என்று கூறினார். அண்ணாமலை நகரில் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் அமைக்க வேண்டும் என்பது அம்மாவின் திருவுள்ளம் போலும் என கருதி ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்தோம். அப்போது அண்ணாமலை நகரிலிருந்து சிதம்பரம் சென்று வழிபட்டு வருபவர்கள் இருவர். அதில் நான் ஒருத்தி. சித்தர் பீடத்தில் அம்மா படம் வாங்கிவிட்டேன். பிரேம் போட்டு விட்டேன். இடம் தேர்ந்து எடுத்தாயிற்று. மன்றம் தொடங்க வேண்டுமானால் குறைந்தது 25 பேராவது வேண்டாமா? இங்கே யாரும் அம்மாவை கும்பிடுவதில்லை. அப்படி இருக்க எப்படி மன்றம் தொடங்குவது என்ற தயக்கம் வந்தது. எனவே வீட்டிலேயே படத்தை வைத்து கொண்டிருந்தேன். சுப்பிரமணியன் கண்ட கனவு. சிதம்பரம் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்ற தலைவர் சக்தி சுப்பிரமணியன். அவரது உறக்கத்தில் ஒரு கனவு. சுமார் 10 வயதுள்ள சிறுமி, தாத்தா தாத்தா, என்னை இங்கேயே வைத்து விட்டீர்களே, என்னை மன்றத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று கூறுகிறாள். மன்றம் இருக்கும் இடம்தான் உனக்கு தெரியுமே, நீ போக வேண்டியது தானே என்று கூறி அப்பெண்ணை அழைத்து கொண்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த மன்றத்திற்கு அருகில் அவர் வருகிறார். அந்த சிறுமி விடுவிடென்று மன்றத்திற்குள் நுழைகிறாள். தனது சைக்கிளை வெளியில் நிறுத்திவிட்டு சுப்பிரமணியம் மன்றத்தின் உள்ளே வந்து பார்க்கிறார். உடன் வந்த சிறுமியை காணோம். அங்கே நான் மந்திரம் படித்து கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு கனவு காட்சி சுப்பிரமணியத்திற்கு கிடைத்தது. மறுநாள் சுப்பிரமணியம் என்னை தேடிக்கொண்டு வந்துவிட்டார். கனவு விவரம் சொன்னார். நான் எங்கள் பகுதியில் மன்றம் தொடங்க இருக்கிறேன். ஆனால் யாருமே இங்கு ஆதிபராசக்தியை கும்பிடவில்லையே, எப்படி தொடங்குவது என்று தெரியவில்லை. படத்தை வாங்கி கொண்டு வந்து வைத்துக்கொண்டு புரியாமல் தவிக்கிறேன் என்று என் நிலைமையை சொன்னேன். முதலில் படத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த இடத்தில் வையுங்கள், மன்றத்தை அம்மா வளர்த்து கொள்வாள் என்றார். அவ்வாறே படத்தை எடுத்து வந்து மன்றத்தில் நிறுவினோம். இப்படித்தான் எங்கள் அண்ணாமலை நகரில் மன்றம் தொடங்கப்பட்டது. அன்று தொடங்கி அம்மாவின் சித்தாடல் இன்று வரை தொடர்கிறது.
ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். இவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
ஓம் சக்தி.